அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றிக்கு தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 62. விசுவாசிகளே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்கள் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால், 63. அவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாஹுவை உண்மையாகவே விசுவாசித்து அவனை பயந்தவர்களாகவும் இருப்பார்கள். 64. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் நன்மராயம் உண்டு. உயர் பதவிகளை அவர்களுக்கு வழங்குவதாக கூறியிருக்கும் அல்லாஹுடைய வாக்குறுதிகளில் எவ்வித மாற்றமும் இல்லை. இதுவே மகத்தான வெற்றியாகும். 65. இன்னும் நபியே, உம்மை இழிவாக கூறும் அவர்களுடைய கூற்றுகள் உம்மை கவலைப்படுத்த வேண்டாம். நிச்சயமாக கண்ணியம் அது அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. அவனே செவியேற்கிறவன், யாவையும் நன்கறிகிறவன். 66. வானங்களில் இருப்பவை மற்றும் பூமியில் இருப்பவை நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே உரியன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இருக்க அல்லாஹ்வை அன்றி இணையாளர்களை தெய்வங்கள் என அழைப்போர் எதை பின்பற்றுகின்றனர்? வீண் யூகத்தை அன்றி வேறு எதையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. அன்றியும் அவர்கள் வெறும் அனுமானங்கள் செய்பவர்களே அன்றி இல்லை. 67. அவன் எத்தகையோன் என்றால், இரவை உங்களுக்காக அதில் நீங்கள் அமைதி பெறுவதற்காகவும், பகலை பார்வைக்குரிய பிரகாசமானதாக்கவும் ஆக்கினான். அவனுடைய வசனங்களுக்கு செவிசாய்க்கும் சமுதாயத்தவருக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றனர். 68. அல்லாஹ் குமாரனை எடுத்துக்கொண்டான் என அவர்கள் கூறுகின்றனர். அவனே இக்கூற்றிலிருந்து மிக பரிசுத்தமானவன். அவன் தேவையற்றவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவனுக்கு மக்கள் உண்டென்று கூறும் இதற்கு உங்களிடத்தில் எத்தகைய சான்றும் இல்லை. நீங்கள் அறிந்து கொள்ளாததை அல்லாஹுவின் மீது பொய்யாக கூறுகின்றீர்களா? 69. நிச்சயமாக அல்லாஹுவின் மீது இவ்வாறு பொய்யை கற்பனை செய்கின்றனரே, அத்தகையோர் அவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. 70. இத்தகையோருக்கு இவ்வுலகில் சிறிது சுகம் அனுபவித்தல் உண்டு. பின்னர் மறுமையில் நம்மிடமே அவர்களின் திரும்புதல் இருக்கிறது. பின்னர் உண்மையை அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக அவர்களுக்கு நாம் கடினமான வேதனையை சுவைக்கச் செய்வோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, அல்லாஹ்வின் நேசர்கள் ஒருபோதும் அவங்களுக்கு கவலையும் இல்லை, பயமும் இல்லை. அவங்க எப்படி இருப்பாங்க? அல்லாஹ்வே உண்மையை அல்லாஹ்வை உண்மையாகவே விசுவாசித்து அவனை பயந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ், ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலகை வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தருவானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். உலக முஸ்லிம்களின் பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்திலும் நிறைவேற்றி வை அல்லாஹ். பலஸ்தீன் மக்களுக்கு எல்லா முழு பாலஸ்தீனையும் வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.